Friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பைசியான ஒரு சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்துருக்கோங்க. இது வந்து போனோட தான் எடுத்திருக்கோம். அப்போ தான் இது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு தான் செய்ய போகிறோம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி மேக்னேட் பண்ணிவிட்டு நீங்கள் சிக்கனை செஞ்சீங்க அப்படின்னா சில நேரத்தில் ஒரு மாதிரி எல்லாமே உரைக்காமல் நல்லா இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் தெரியுமா? அது மாதிரி இல்லாமல் இது ஒரு மாதிரி நல்லா எல்லாமே உரைச்சி ஸ்பைசியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது சப்பாத்தி, அப்புறம் தோசை, ஆப்பம், இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சார கேட்கவே வேணாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஆஃப் லெமன் அதில் போட்டுக்கிறோம், புழிஞ்சுக்கிறோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிறோம். இப்போ சால்ட்டும் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்க போகிறோம். லைட்டாக பிசைஞ்சிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டிங்கன்னா எல்லாமே அதில் நல்லா உரைச்சிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அந்த மிளகு ஃப்ரை அந்த சிக்கனுக்கு வந்து ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 3 கிராம்புங்க. இவ்வளோத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான். நம்ம அந்த பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அதில் லைட்டாக ஆயில் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் ட்ரை ரோஸ்ட்டு தான். நல்லா கையெடுக்காமல் கிளறிக்கிட்டே இருந்து நல்லா செவந்தவொடனே எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு மேலே இந்த ஹீட்லையே நான் வந்து மிளகு பொடி போட போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் மிளகு வந்து இல்லாதனால பொடியாக தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே மொத்தமாக அரைச்சி வச்சோம். ஸோ இந்த ஹீட்லையே நம்ம மிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகையும் போட்டு வச்சுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய பேன் ஒன்று வச்சுக்கிறோம். நல்ல ஒரு தாராளமாகவே ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். அது ஒரே பேன்லேயே வறுக்கிறது பொரிக்கிறது எல்லாத்தையும் செய்கிறனால இந்த பேன் இந்த கலரில் இருக்குது. நல்லா பொரிஞ்சிருச்சா? இப்போ வந்து ஒரு பல்லாரி வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு விழுது போடும். நம்ம ஏற்கனவே அதில் ஊற வைக்கும் போதும் நம்ம போட்டிருக்கோம். அதனால் இதில் இப்போ கொஞ்சமாக இதை நல்லா வதக்கணும். ராஸ்மெல் போகணும். நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு அதையும் ஒரு 2 வதக்கு வதக்கிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். வதக்கும் போது அடி பிடிக்கும், கையெடுக்காமல் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் அதில் போட்டுக்கலாம்.
ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தேவைக்கு. இப்போ நம்ம லிட்டு போட்டுட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ 20 மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு மூடி வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் கிட்டே நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டோம். இன்னும் ஒரு 3 மினிட்ஸ்க்கு அதை மூடி வச்சிடலாம். மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அப்படியே கை நிறைய கொத்தமல்லி தலைகளையும் அதில் போட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா 3 மினிட்ஸ் ஆகி சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கு, இட்லி தோசைக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.